அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. நாம் எல்லோருமே ஆசைப்படக்கூடியது நம்மளோட வாழ்க்கையில் நாம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நம்ம மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு தான் எல்லோருமே ஆசைப்படக்கூடியது. நம்மளோட வாழ்க்கையில் நாம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழணும் அப்படின்னா முதல்ல நமக்கு தேவை நமக்கு போதுமான பொருளாதாரம் நமக்கு இருக்கணும். போதுமான பொருளாதாரம் நமக்கு இருந்தாலே நாம் வந்து இந்த உலகத்தில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். அதே போல் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்தாலே இந்த உலகத்தில் நாம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். நாம் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவித நல்ல அறங்களையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு துவாவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான்கே நான்கு வார்த்தைகளை கொண்ட ஒரு dua தான். இதை நாம் திக்ருகளாக கூட நம்ம தினமும் நம்ம ஓதி வரலாம். இந்த ஒரு துவாவை காலையில் வந்து ஒரு குறைந்தது ஒரு 11 முறை ஓதிவாங்க, இல்லைன்னா வந்து ஒரு 100 முறை அதிகபட்சம் ஓதிவாங்க. காலையிலையும் மாலையிலையும் இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதி வந்தாலே எல்லாவித தீங்குகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் நெருக்கடிகளிலிருந்தும் நம்மளே காப்பாற்றும். அந்த ஒரு சிறப்பான dua என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இது நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு dua தான். ஒரு முறை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவங்களோட சிறிய தந்தையான அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்குறாங்க, யா ரசூலல்லா, எனக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த ஒரு துவாவை சொல்லி இதை நீங்கள் தினமும் ஓதிவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு சிறப்பான dua என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா இப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஒரு துவாவுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ், நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கின்றேன். யா அல்லாஹ், நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கின்றேன். ஆஃபியா என்றால் என்ன அப்படின்னா, ஆஃபியா என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லாவித தொந்தரவுகளிலிருந்தும் என்னை காப்பாற்று அப்படிங்கிறது தான் ஆஃபியாவுடைய பொருள். ஆஃபியா அப்படின்னா நமக்கு எந்த ஒரு தீங்குகளும் ஏற்படாமல், எந்த ஒரு பிரச்சனைகள், சோதனைகள், கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், இன்னல்கள், இந்த மாதிரி எந்த ஒரு தீங்குகளும் நமக்கு ஏற்படாமல் என்னை காப்பாற்று அல்லாஹ் அப்படின்னு சொல்வதற்கு தான் ஆஃபியா என்பது பொருள். ஆஃபியா என்ற இந்த ஒரு வார்த்தையிலே பார்த்தீங்கன்னா எல்லாவித நல்ல விஷயங்களும் அடங்கியிருக்கு. நாம் இந்த உலகத்தில் எப்படி நிம்மதியாக சந்தோஷமாக எந்த ஒரு தொந்தரவுகளும் இல்லாமல் நமக்கு போதிய வாழ்வாதாரம் இருந்து நமக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாமல் நாம் இந்த உலகத்தில் நம்ம சந்தோஷமாக நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நம்ம வாழணும் அப்படின்னா இந்த ஒரு வார்த்தை வந்து எல்லாவித நல்ல அறங்களும் அடங்கியிருக்கு இந்த ஒரு வார்த்தையில். நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோம் அப்படின்னா கூட நம்ம ஆஃபியாவில் இருக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். நம் வாழ்வதற்கு நமக்கு போதிய பணம் இருக்குது அப்படின்னாலும் ஆஃபியாவில் இருக்கின்றோம் அப்படின்னு தான் பொருள். நாம் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறோம் அப்படின்னாலும் நம்ம ஆஃபியாவில் இருக்கின்றோம் அப்படின்னு தான் பொருள். நாம் இந்த உலகத்தில் ஆரோக்கியமாக இருக்கிறோம் அப்படின்னாலே அது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு. அதுக்கே வந்து நம்ம அல்லாஹ்விடத்தில் அவ்வளோ நன்றி செலுத்தணும். அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லான்னு நம்ம வந்து அவ்வளோ ஒரு நன்றி செலுத்தணும் அல்லாஹ்விடத்தில். ஏன்னா நாம் இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கே போகிறோம், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறப்ப நமக்கே ரொம்ப பயமாக இருக்குது. புதுசு புதுசாக என்னென்னமோ நோய்கள்லாம் சொல்கிறாங்க. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். நம்ம ஆரோக்கியமாக இருந்தாலே அதுவே வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். இந்த மாதிரி நமக்கு எல்லாவித நெருக்கடிகளிலிருந்தும் எல்லாவித தொந்தரவுகளிலிருந்தும் நம்ம அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடி ஓத வேண்டிய ஒரு dua தான் இது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா. யா அல்லாஹ், நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கின்றேன். இந்த ஒரு துவாவை நீங்கள் தினமும் ஓதிவாங்க. காலையில் ஒரு குறைந்தது 11 முறையாவது ஓதிவாங்க. அதிகபட்சம் நீங்கள் 100 முறை கூட ஓதலாம். அதே மாதிரி மாலையிலும் வந்து ஒரு குறைந்தது 11 முறை ஓதிவாங்க. இந்த ஒரு துவாவை நீங்கள் திக்ருகளாக கூட செய்யலாம். அல்ஹம்துலில்லா. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய கூலி கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் ஒரு பகுதியாக நீங்கள் இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.